இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். முதல்லையே ஒரு செய்தி சொல்லிடுறேன். கடந்த 8 வருடங்களில் மோடியினுடைய ஆட்சியின் போது 20 லட்சத்திற்கும் அதிகமான செல்வந்தர்கள், நான் சொல்றது ரொம்ப பெரிய செல்வந்தர்கள் அல்ல, நடுத்தரத்திற்கு மேல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய இந்தியர்கள் இந்திய குடியுரிமை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். மோடியினுடைய ஆட்சியில் இங்கே வாழ முடியாது, எங்களுக்கு குடியுரிமை வேண்டாம் என்று முடிவெடுத்து சென்றவர்களுடைய கணக்கு நான் சொல்றது. இது மோடி அரசாங்கமே வெளியிட்டிருக்கக்கூடிய கணக்கு, சரியா? இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நேற்றுக்கு பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்டில் தாக்கல் செய்தார். இன்றைக்கு காலையில் நீங்கள் தமிழ் ஊடகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே கேவலமாக இருக்குங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காஞ்சிபுரம் பட்டை உடுத்தி nirmala sitharaman budget உரையை நிகழ்த்தினார். நீ பட்ஜெட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை சொன்னால் ஓகே. அவங்க காஞ்சிபுரம் பட்டு உடுக்கட்டும், இல்லை பனாரஸ் பட்டு உடுக்கட்டும், அது அவங்க விருப்பம் இல்லையா? அவங்க காஞ்சிபுரம் பட்டு உடுக்கிறதுனால தமிழ்நாட்டில் எல்லாம் சரியாயிடுமா? நீ கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு அப்படிங்கிறதான நியாயமான விஷயமா இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் கார்ப்பரேட் டேக்ஸ் கட்டுறாங்க, சுங்க வரி கட்டுறாங்க, இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க, எல்லாமே கட்டுறாங்க. இன்னொன்று, மிகப்பெரிய வருமானத்தை ஒன்றியத்திற்கு ஈட்டி கொடுக்கக்கூடிய மாநிலத்தில் 2வது இடத்தில் நம்முடைய தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு என்ன கொடுத்திருக்கிறார்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அது அவங்களுக்கு தெரியுது. நிர்மலா சீதாராமனுக்கும் மோடிக்கும் நல்லா தெரியுது, வருகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடும் கேரளமும் முழுமையாக பாஜகவை தூக்கி எறியும். டெபாசிட் கூட கிடைக்காத அளவிற்கான மிகப்பெரிய தோல்வியை பாஜகவிற்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் RSSக்கும் நல்லா தெரியும். அதனால தான் வழக்கம் போல என்ன செய்திருக்கிறார்கள், இந்த முறையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டையும் புறக்கணித்திருக்கிறார் மோடி. கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். நீங்கள் எய்ம்ஸ்ன்னு ஒன்று உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? செங்கலை தூக்கிட்டு தமிழர்கள் மோடி பார்த்து செங்கல் தான்ப்பா கொடுத்துருக்க, ஏன்ப்பா வடை சுட்டுட்டு இருக்கிற அப்படிங்கிற கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். நான் ஒன்று சொல்கிறேன், மோடிக்கு சொல்கிறேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே குழந்தைகள் இறப்பு விகிதம் 1000 பேர் எடுத்தீங்கன்னா குறைவான குழந்தைகள் இறக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசம்னு சொல்கிறாங்க இல்லையா, குஜராத் மாடல், உத்தரப்பிரதேசம் சங்கி மாடல்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கே 1000 பேர்னா 37 குழந்தைகள். இதுவும் மோடி அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. அவ்வளவுக்கு இந்த மருத்துவத்திலும் சுகாதாரத்திலும் மிகப்பெரிய அளவில் முன்னணி வகிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் அப்படிங்கிறது இடம் கொடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு அது எட்டாக்கனியாகவே இருக்கிறது. கூடுதலாக ஒரு செய்தி என்ன, நீங்கள் கோவையாகட்டும் மதுரையாகட்டும் இந்த மாவட்டங்களுக்கான மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு ஏதாவது சொல்லுவாங்க இந்த பட்ஜெட்டில், சரி தேர்தல் வர்றதால சும்மா ஒரு வார்த்தையாவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் ஏங்கி காத்து கிடந்தார்கள். வழக்கம் போல எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு கனிம வழித்தடமா? எதற்கு கனிம வழித்தடம்?
கனிம வழித்தடம் என்பது அதானிக்காக, குஜராத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய இந்த சிப்புக்காக, சிப் உருவாக்கத்திற்காக இங்கிருக்கக்கூடிய கனிமங்களை, தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இருக்கக்கூடிய கனிமங்களை கொள்ளையடித்து கொண்டு செல்வதற்கான திட்டம்தான் அது அப்படிங்கிறதா நம்ம சொல்லி வேண்டியிருக்கு. இதனால தமிழ்நாட்டிற்கு எந்த பயனும் இல்லை. குஜராத்தில் இருக்கக்கூடிய மோடியினுடைய உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய அதானியினுடைய இன்னும் பெரிய வளர்ச்சிக்காக இங்கே கனிம வழித்தடம் அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வர்றாரு மோடி அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். சரியா? இப்போ கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன். ஏன்னா எப்போவுமே பாஜக ஆர்எஸ்எஸ்னாலே காமெடி தானே நமக்கு. இப்போ நீங்கள் பாருங்களேன், வாரணாசி மாதிரியான இடங்களில், அதாவது கடல் சார்ந்த இடமே இல்லை அது, அதுவும் உள்ளே இருக்குது. நீங்கள் எந்த விதமான நீர் வழித்தடங்களும் இல்லாத ஒரு இடம், அங்கே வந்து கப்பல் ரிப்பேருக்காக அங்கே வந்து புதிய இடங்களை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பட்ஜெட்டில் வந்து நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே இப்போ தமிழ்நாட்டில் கப்பல் வழித்தடங்கள் இருக்கிறது இல்லையா, கேரளாவில் கப்பல் வழித்தடங்கள் இருக்கிறது. கப்பல் வழித்தடங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இதே மாதிரி கப்பல் ரிப்பேருக்கான தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்படுகிறது அப்படின்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. காசியிலையும் வாரணாசியிலையும் போய் கப்பல் ரிப்பேர் பண்ணுறதுக்கான தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கிறோம்னு சொன்னால் இந்திய மக்கள் சிரிப்பாங்களா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நான் ஆரம்பத்தில் சொன்ன காரணம் தாங்க. ஏன்னா தமிழ்நாடு எந்த காலத்திலும் ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரிக்காது. ஆர்எஸ்எஸ்னுடைய சனாதனத்தை தமிழ்நாடு வேற இருக்கும். அந்த பயத்தில் பதட்டத்தில் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதுதான் இதில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது. நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்காக செய்ய வேண்டிய, பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தொகை இல்லையா, அதை கொடுக்காம வச்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா? அது எத்தனை தடவை கடிதம் எழுதுறது, எத்தனை முறை கோரிக்கையாக முன்வைப்பது, ஆனால் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்தால் நிர்மலா சீதாராமனும் மோடியும் சேர்ந்து ஒரு வடை சுட்டாங்க. இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்தால் இந்தியாவில் வந்து வருவாய் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், வாங்குற சக்தி வந்து ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், ஏறத்தாழ 1.20 லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வருவாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. பல விஷயங்களில் பல டாக்ஸிகளில் வந்து மிகப்பெரிய அளவில் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது, அதை சரியாக பண்ண முடியலை அப்படிங்கிற தகவல் வந்து இன்றைக்கு வந்திருக்கிறது. வாங்குற சக்தி இந்தியர்களுக்கு குறைந்திருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. நீங்கள் பாருங்களேன், ஒன்று நான் என்ன சொல்கிறேன், ஒரு பொருள் விலையேற்றம் காணுதுன்னா தனிநபராக என்னுடைய வீட்டு வருமானம் எனக்கு அதிகரிக்கணும். ஆனால் என்னுடைய வருமானம் தொடர்ந்து அதே கிராஃபில் தான் இருக்குது. ஆனால் பொருட்களுடைய விலையெல்லாம் ஏறிட்டு இருக்குன்னா நான் என்னங்க வாங்குவேன்? நான்? இதுதான் மோடி ஆட்சியினுடைய லட்சணம். அப்போது மோடியினுடைய ஆட்சி என்பது தொடர்ந்து தமிழ்நாட்டை புறக்கணித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பாருங்கள், பீகாருக்கும் ஒடிஷாவுக்கும் வாரி வாரி வழங்கி இருக்கிறார்கள்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், பீகாருடைய நிலைமை என்ன? பீகாருடைய நிலைமை என்பது கடந்த 15 வருடங்களாக பீகாருக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறார்கள். ஆனால் அந்த நிதி அந்த மக்களுக்கு போய் செல்கிறதா? சேர்கிறதுனா இல்லை. நான் சமீபத்தில் கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அதாவது எலிகள் வந்து தங்களுடைய உணவுகளை வந்து இந்த எலி வலைக்குள்ளே கொண்டு போய் சேமித்து வைக்குமா. அப்படி சேமித்து வைக்கக்கூடிய உணவை எடுத்து சாப்பிடக்கூடிய மக்கள் பீகாரில் இருக்கிறாங்க. 60% அதிகமான பீகாரிகள், பீகார் மக்கள் ஏழை வறிய நிலையில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. நமக்கு தெரியும், பேட்டி பச்சாவோ பேட்டி பட்டாவோக்காக ஒதுக்கப்பட்ட தொகை பணத்தில் எவ்வளவு வந்து மோடியினுடைய விளம்பரங்களுக்காக செலவு செய்யப்பட்டது என்பது நமக்கு நன்றாக தெரியும். 4 கோடி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்லிமெண்ட்டில் சொல்லுவாங்க 1.25 கோடி வீடு தான் கட்டியிருக்கிறோன்னு சொல்லுவாங்க. அப்போ 4 கோடி கட்டணும்னா அப்போ மீதி பணமெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் அதற்கு எந்த பதிலும் இல்லை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மோடி வந்து செஞ்ச திட்டங்களில் இருக்கக்கூடிய ஃப்ராடுத்தனங்களெல்லாம் அம்பலப்படுத்தலாம்னு அங்கே போனால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தையே தூக்க போகிறோம் அப்படின்னு இவங்க எல்லாம் கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிறார்கள். மொத்தத்தில் இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடை இவர்கள் இல்லாமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவங்க சொல்கிறாங்க 3வது பொருளாதார வளர்ச்சி ஆயிடுச்சு. இப்போ வேணும்னா கொஞ்ச நாளில் சொல்லுவாங்கங்க, உலகிலே வல்லரசு, உலகிலே பொருளாதார ரீதியாக வளர்ந்த நாடு இந்தியா அப்படின்னு மோடி வடை சுட்டாலும் சுடுவார். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், இந்திய மக்கள் இவர்களுடைய ஆட்சியில் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டை போன்ற தமிழ்நாடு, கேரளம் மாதிரியான இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும் துயரங்களை இவர்களுடைய ஆட்சியில் சந்தித்து வருகிறார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.